வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி, மறைமுக உள் ரகசியங்கள் உள்ளடக்கிய ராசி விருச்சிக ராசி. இந்த ராசிநாதன் செவ்வாய் பகவான் இங்கு ஆட்சி பலம் பெற்று மிகவும் யோகமாய் பூமி மனை ஸ்திரச்சொத்துக்கு அதிபதியாய் இந்த ராசிக்காரர்களை ஆக்குகின்றார். ஆக மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் சூட்சம ரகசியங்கள் அதிகம் பெற்றவரும், பூமியில் இவ்வுலக சுக வாழ்க்கையை அனுபவிக்கும் ராஜ யோகம் பெற்றவரும், மறைமுக ஒளிப்பட ரகசியங்களை பெற்றவரும், இவருடைய ரகசியத்தை யாரும் அறியாத அளவுக்கு மிக பெரும் தனயோகம் பணயோகம் பால்பாக்கியம் பெற்று முருகப்பெருமானின் திருவருளால் இந்த அனுசம் கேட்டை விசாகம் நான்காம் பாக நட்சத்திரக்காரர்களை மிகவும் ஸ்திரச்சுத்தி அதிபதிகளாய் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு நாளை முதல், அதாவது ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் இவர்கள் உங்கள் ராசிக்கு மூன்றுக்கும் நான்கு கூடிய பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அவர் தன்னுடைய வக்கரகதியால் பின்னோக்கி மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு வருகின்றார். அதாவது நான்கில் ஆட்சி பெறுகிறார். அந்த நாளில் ஆட்சி பெறும்போது இந்த சனி பகவான் சசயோகம் என்ற ராஜயோகத்தை இந்த விருச்சிக ராசிக்கு தரப்போகின்றார். இந்த சசயோகத்தினால் திடீர் என இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திடீர் வாகன யோகமும் திடீர் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகமும் பணயோகமும் பொழியப் போகின்றது. அதுதான் அர்த்தாஷ்டம சனி என்று இவருக்கு கவலைப்பட வேண்டாம். இந்த அர்த்தாஷ்டம சனியால் இவருக்கு இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் மிதமிஞ்ச செல்வாக்கு யோகம் ஏற்படுகின்றது. ஏனெனில் இந்த சனீஸ்வர பகவான் பானுமைந்தனே இந்த ராசிக்கு யோகாதிபதி தனாதிபதி என்ற சொல்லுடைய பெரும் தனக்காரன் குரு பகவான் மிதுன ராசியில் இருந்து கொண்டு அவருடைய ஒன்பதாவது ராஜ பார்வையை இந்த ராசியை பார்க்கும் பொழுது இந்த சனீஸ்வர பகவான் பொலி பொலி இழந்த சனீஸ்வர பகவான் பொலிவு பெற்று இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் இவர்களுடைய இயக்கங்கள் அதிகமாக இவர் வர வேண்டிய வரத்துகள் ஸ்திர சொத்துகள் எல்லாம் இவர்கள் கைகூடி வரும். இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரர்கள் யாரும் எதிர்பாராத வகையில் இவர்கள் மிகப்பெரிய ஸ்திரச்சொத்து யோகத்தை மண்மனை யோகத்தை குவிக்க போகிறாங்க. கடன் ஒரு கட்டுக்குள் வரப்போகிறாங்க. ஏனெனில் இந்த நான்கில் உள்ள சனி சசயோகத்தினால் மிதமிஞ்சிய செல்வாக்கத்தை பதவியத்தை கொடுப்பது நிதர்சனமான உண்மை. அதனுடன் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் பெரும் தனக்காரன் சு சனீஸ்வர பகவானை இணைந்து சனி பிளஸ் ராகு என்ற கூட்டணி மெகா கூட்டணி பண கூட்டணியாகும். ராகு சனியை போல் செயல்படுவார், சனி ராகுவை போல் செயல்படுவார். ஆக மொத்தத்தில் இந்த கும்ப வீட்டில் உள்ள சனியும் ராகுவும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரும் பணமழையை பொழிய ஆயத்தமாகிவிட்டார்கள். இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் இவர்கள் காட்டில் பணமழை பொழிய போகும் காலங்கள் இது. இவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இப்படி ஒரு நிகழ்வு இனிமே நடப்பது முப்பத்தி நான்கு வருடம் ஒரு முறை ஆகும். சகோதர சகோதரி, நீங்கள் உலகத்தில் எந்த மொழியில் இந்த விருச்சிக ராசிக்காரர் இருந்தாலும் நாளை பதிமூணாம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் இந்த வக்கிரச்சனியால் உங்கள் வாழ்க்கையில் சுக்கிர பயிற்சி போல உங்கள் வாழ்க்கையில் சக்கரம் போல் சுழன்று நீங்கள் எச்சத்து இருந்த நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உச்சங்கள் பல பெற்று நல்ல நிகழ்வுகள் பல பெற்று திடீர் ராஜயோகம் பெற்று நீங்கள் வாழ்வில் உன்னத நிலை அடைய போகிறீங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் அவசியம் ராகு பகவானுடைய திரு சன்னதி என்று அழைக்கப்படும் திருநாகேஸ்வரம் நீங்கள் அவசியம் சென்று ஒரு ராகு கால வேளையில் அந்த பாலாபிஷேகத்தில் கலந்து கொண்டு நீங்கள் அப்பன் பானுமேந்திரனுடைய இந்த இந்த துதியையும் நீங்கள் சொல்லி வரும் பொழுது பதினாறு விதமான செல்வப்பெறை பெறலாம். வாறு சேடமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஏயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடன் நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சுப்பாய் ரட்சுப்பாயே என்ற ஸ்லோகத்தை, இந்த ராகு பகவான் ஸ்லோகத்தை பதினாறு முறை இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பாட்டாய் பாடி வரும்போது இந்த விருச்சிகத்தில் உள்ள மங்கள ராகுவாய் ஜொலிக்கப்படும் கும்பத்தில் உள்ள ராகு குதூகல ராகுவாய் மாறி கோடீஸ்வர தனராகுவாய் மாறி நான்கில் இருக்கும்போது மிதமிஞ்ச செல்வாக்கு யோகத்தை கொடுத்து இந்த ராகுவும் சனியும் இவர்களுக்கு மிகப்பெரிய தனயோகத்தை கொடுக்க போகிறாங்க. இதை இவர்களை பெற்றுக்கொள்வது ஆயத்தமாய் இந்த காலகட்டங்களில் இருக்க வேண்டும். இவர்கள் இந்த காலகட்டங்களில் அவசியம் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை சென்று ஒரு புதன் இரவு தங்கி ஞாயிறு வியாழன் காலை பன்னீர் இலை விபூதி அடித்து முருகனின் திருப்பாதத்தை பார்த்து வரும் பொழுது யோகம் பல கிடைக்கும். அங்கு முருகன் திருத்தலம் சென்று வரும்போது இந்த கந்தர் அலங்கார திருப்புகழை பாடும் பொழுது யோகம் பல கிட்டும். செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமையிலோன் வேல்வட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்வட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்த முருகா என்று நீங்கள் மனதார அந்த கந்தரலங்காரத்தையும் பதினாறு திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சென்று நீங்கள் வியாழன் காலை வழிபடுகிறது அந்த தனக்காரன் யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு உங்கள் ராசியை நான்கில் உள்ள ச ராகுவையும் சனியையும் பார்க்கும் பொழுது மிதமிஞ்சிய தனம் படைத்து நீங்கள் செல்வாக்கு மிக்கவராய் வாழ்க்கையில் வளம் வர போறீங்க. இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் பொன்னான நாள். இந்த நாளை நீங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத உங்கள் வாழ்க்கையின் திருப்புமுனை நாளாக, திருப்பத்தின் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இருபத்தி ஏழு வரை நூற்றி முப்பத்தெட்டு நாட்களும் பொன்னான நாள். வாழ்க்கையின் அதிசயத்தினால், அற்புதத்தினால், மகிமை நாள் என்று நீங்கள் கண்டு கொள்ளும் நாட்கள் நாளை முதல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்றன. இந்த காலகட்டங்களில் இந்த விருச்சிகத்துக்கு திடீர் புதையல் யோகமோ பணமழையோ பொழிய போகிறீங்க. நீங்கள் செய்கின்ற முயற்சி அனைத்தும் பலிக்க போகிற. சிலர் தன்னுடைய தொழில் ஸ்தானத்தை எக்ஸ்ட்ராவாக ஆக்டிவேட் பண்ணி நீங்கள் இன்னொரு துணை நிறுவனமாக மாற்ற போகிறீங்க. சில வெளிநாட்டில் சென்று இந்த பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பணமழையில் செழிக்க போகிறீங்க. சிலர் ப பழைய வாகனத்தை மாற்றி புது வாகனத்தை காரை வாங்கக்கூடிய ராஜயோகம் ஏற்படப்படுகிறது. சிலர் வீட்டை இடித்து புது வீடு கட்டக்கூடிய ராஜயோகமும் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் சிலர் திடீரென்று அடுக்குமாடி வாங்கக்கூடிய ராஜயோகத்தையும் இந்த விருச்சிக ராசிக்காரருக்கு சனி பகவானும் ராகு பகவான் செய்ய ஆயத்தமாகிவிட்டார். இந்த காலகட்டங்களில் நீங்கள் அவசியம் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று, இந்த அர்த்தாசிரம சனி என்பதால் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று நீங்கள் பானுமைந்தனை வழிபட்டு அங்குள்ள நலத்தீர்த்தத்தில் நீராடி இந்த சங்கடம் தீர்க்கும் துதியையும் நீங்கள் பாட்டாக பாடி கருங்கோலை மலர்களை அப்பன் பானுமைந்தனை வழிபடும் பொழுது யோகம் பல விருத்தியாகும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாகா நெறியில், சச்சரவின்றே சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம் என்று பானுமைந்தனை நீங்கள் மனசார வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் யோகங்கள் பல கிடைத்து தனயோகம், தபாக்கியம், பால்பாக்கியம் கொடுத்து வாழ்க்கையில் மிதமிஞ்சிய செல்வாக்கு படத்தை வர வருவது நேர்மை. ஆக மொத்தத்தில் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் மறக்காத நாள் என்பதை புரிந்து கொண்டு இந்த காலகட்டங்களில் சனீஸ்வரர் வழிபாடும் ராகு பகவான் வழிபாடு செய்து முருகப்பெருமான் வழிபாடு செய்து வாழ்வில் உச்ச நிலையடைந்து எச்சத்தில் இருந்த நீங்கள் உச்சத்தில் பெற்று உயர்ந்த ஸ்தானத்தை அடைவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.